யாரும் நான் தக்மீர் கட்டிக்கொண்டு தக்மீர் கட்டிக்கொண்டு அல்லாவுக்கு முன்னால் இருக்கிறேன் ஏழு வானங்களுடைய ஏழு வானங்கள் ஏழு பூமிகளையும் படைத்த ரபுல் ஆலமீன் அல்லாஹ் என்ன அவதானிச்சு கொண்டிருக்கிறான் இதோ அவன் அரசுக்கு முன்னால் நான் சஜதா செய்கிறேன் என்ற எண்ணத்தை திருப்ப திருப்ப எடுத்து தொழுகிறவர்கள் மிகவும் அற்பத்திலும் அற்பமாக இருக்கின்றது அன்புக்குரிய அல்லாமே நல்லடியார்களே தொழுகை என்பது மிக முக்கியமான ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது மிக முக்கியமான ஒரு அமல் இதுக்கு சாட்டு போக்குகள் எந்த கட்டத்திலேயும் சொல்ல முடியாது எல்லா மனிதனுக்கு அப்படித்தான் சில சரணங்கள் வந்தாலும் கூட எப்படி தொடணும் என்பதனையும் இஸ்லாம் சொல்கிறது ஒரு மனிதன் பிரயாணம் செய்கிறான் எவ்வளோ ஹை குவாலிட்டி வாகனத்துல அவர் பிரயாணம் செஞ்சாலும் பிரயாணம் என்பது ஒரு டயர்டான ஒரு லைஃப்டான் அது ஒரு டயர்டான ஒரு வருத்தத்தை கொடுக்கும் அது ஃபிளைட்ல பிரயாணம் செஞ்சாலும் சரி அல்லது பெரிய பெரிய ஹைபிரிட் வாகனங்கள்ல ஒட்டோ வாகனங்கள்ல இருந்தாலும் சரி அவர் இந்த பஸ்ல போடுற போறதை விட ஒத்தர் ஒரு வாகனத்துல போயிட்டு அவர் உணர்ந்து கொள்வார் சில நேரங்கள்ல அன்புக்குரிய எல்லாம் அந்த பிரயாணத்துல சில நேரம் தொழுகை எங்களுக்கு முன்ன ஆகலாம் என்றத உணர்ந்து அல்லா எங்க எங்க இறக்கத்துக்கு எப்படி ஐம்பது நேரம் தொழுகையை அஞ்சு நேரமாக அல்ல ஆக்கி தந்தானோ அன்புக்குரியவர்களே நீண்ட பிரயாணங்களின் பொழுது உங்களுக்கு லேச கடைபிடிங்க நீங்க லோஹர ரெண்டு ரகத்தா தொழுங்க

அந்த சட்டங்கள்ல நெகிழ்வு தன்மையை கொண்டு வரது அல்லாக்கும் மட்டும்தான் முடியும் அது எல்லாருக்கும் வகையுடன் காலத்துல ஓட முடிஞ்சு அல்லாஹ் நெகிழ்வு தன்மையாக்கி தாழ்ந்து அந்த அன்புக்கு இவர்களே அன்புக்கு நல்லடியார்களே பிரயாணத்துல சில வாகனங்கள்ல சில நேரம் பஸ்ஸுகள்ல பிரயாணம் செய்யற நேரம் சில எங்களுக்கு சுண்ணத்தான தொழுகைகளை கூட எங்களுக்கு பிரயாணத்துல தொழலாம் பிரயாணத்துல தொழலாம் இந்த சரல தொழுகைகள் பஸ்ஸுகள்ல அங்க இங்க கொஞ்சம் சிக்கல் ஒன்று இருக்கு சரியா படிச்சு மார்க்கத்தை சரியா இபாதத்தினால என்ன தெரியுமா அல்லாஹ் சொன்ன பிரகாரம் நபி அவர்கள் காட்டிய வழி பிரகாரம் ஒரு மனிதன் செய்வதற்கு பேருதான் ஐபாதத்தின்னு சொல்லப்படும் எங்கன்னா மனசு கொண்டு படுகே அதனால செய்ய ஆரம்பிக்கிறோம் டயமும் எப்படி செய்யணும் அதனால் தேடுறதே இல்ல அப்படியாம் அந்த யூடியூப்ல அப்படி வருகுது இந்த எஸ்பீயில் இப்படி வருகிறது அது அப்படியே நவீனமான பேச்சு அலங்காரமான பேச்சு அழகான பயான் அதில் இப்படி சொல்லப்பட்டு யாராலும் நாம் ஒன்றும் பார்க்கறதில்ல அந்முகிரவர்கள் டயமும் ஹசதி இப்படியும் தயமை செய்யலாம் எந்த பஸ் ஈட்டு கபடி தட் தட்டி தைமை செய்யற ஒரு கூட்டமும் எங்களில் இருந்து கொண்டு தான் இருக்குது பொழுது அந்நுகுதவர்களே பஸ் பிரயாணம் என்ன செய்ய மார்க்கம் சொல்லியிருக்க படிக்கணும் அதை தேடணும் அஞ்சு மணிக்கு சுபக்கு வாங்குபவர் பஸ் அஞ்சு மணிக்கு க்ராஸ் பண்ணி போகுது பள்ளியை என்ன செய்யறது நாங்க நேரத்தோட தொழுதுட்டு போற கூட்டம் இருக்குது நேரம் நுழைவது தொழுகை நிறை தொழுகை காவலுக்கு மிகப் பெரிய நிபந்தனை நேரம் நுழையும் முன்னார தொழுகுறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்ல இல்ல நாங்க பஸ் விடுபாடும் என்றதுக்கான நேரத்தோட தொழுதுட்டு போனா அதோட மனோ இச்சையை விவாதத்தை பின்பற்றிட்டோம் என்பதாக வந்து